வணக்கம் மக்களே, இந்த ஒரு பதிவில் கொத்தவரங்காய் உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிகமாக பயன்படுத்தாத காய்கறிகளை இந்த ஒரு கொத்தவரங்காய் இருக்கும். ஸோ கொஞ்சம் கா கசப்பும் துவர்ப்பும் கொண்ட இந்த ஒரு காய்கறியை நம்ம அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எக்கச்சக்கம் ஏராளம். அப்படி என்ன இருக்குது, எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது பயன்படுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ கொத்தவரங்காயில் ஃபஸ்ட்டு என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். கொத்தவரங்காயில் நார் சத்துகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒன்று. ஒரு மிக சிறந்த பாரம்பரிய காய்கறி. இதை தினசரி உணவில் சரியான அளவில் சேர்த்து கொண்டா உடலில் பல்வேறு செயல்பாடுகள் இயல்பாக சீராக நடைபெறும். எளிமையான ஒரு தோற்றம் இருந்தாலும் கொத்தவரங்காய் உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள் ஆழமானவை அப்படின்னும் நீண்டகால ஆரோக்கியத்திற்கும் உதவக்கூடியது. கொத்தவரங்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அதிகமான நார் சத்து நாம் சாப்பிடும் உணவில் இருந்து சர்க்கரை இரத்தத்தில் விரைவாக கலப்பதை வந்து தாமதப்படுத்துது. இதனால் சர்க்கரை அளவு திடீரென உயர்வதை தடுக்க முடியுது. குறிப்பாக நீரளவு உள்ளவர்கள் என்ன பண்ணணும்னா கொத்தவரங்காயை பொரியலோ கூட்டோ இல்லைன்னா வேக வைத்தோ சாப்பிடும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எண்ணெய் அதிகமாக சேர்க்காம சமைச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக பயன்படுத்தினாலே நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ வந்து எண்ணெயை பார்த்து பயன்படுத்தணும், எந்த மாதிரியான எண்ணெய்களை பயன்படுத்தணும், ஸோ எது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு நிறைய எண்ணெய்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் வந்து தெளிவாக பார்ப்போம். அடுத்த விஷயம், செரிமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறவங்களுக்கு கொத்தவரங்காய் ஒரு இயற்கை மருந்து போன்றது. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படாமல் பாதுகாக்குது. அடிக்கடி வயிறு கனந்த உணர்வு, செரிமான கோளாறு போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் கொத்தவரங்காயை மதிய உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. ஸோ வேக வைத்த அல்லது லேசாக பொரியல் செய்து சாப்பிட்றது ஜீரணத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ஒரு நல்ல மலமிளக்கியாகவும் செரிமான பிரச்சனை, ஸோ இரவு சாப்பிட்டது செரிமானம் ஆகாமல் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும், அடுத்த நாள் காலையில் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அந்த ஒரு பிரச்சனையை டெஃபினட்டாக நம்ம குறைக்கணும், அதை வந்து மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கொத்தவரங்காயை உணவில் சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஆரோக்கியங்களை உங்களுக்கு தரும், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படும். என்ன அப்படின்னா எடை குறைக்க முயற்சிப்பவர்கள் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன தான் வந்து கொஞ்சமாக அவங்க உணவு எடுத்துக்கிட்டாலையும் வந்து உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எடை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு கொத்தவரங்காய் மிகவும் உதவியாக இருக்குங்க. இதில் கலோரி அளவு குறைவாகவும் நார் சத்து அதிகமாகவும் இருப்பதனால நீண்ட நேரம் வயிறு நிறைந்த ஒரு உணர்வு கிடைக்கும். இதனால் தேவையற்ற இடைவேளை சாப்பிடும் பழக்கம் குறையுது. சாதத்துடன் அதிகளவு சாப்பிட்டா கொத்தவரங்காயை வந்து ஒரு பிரதான காய்கறியாக வைத்து சாப்பிட்டா எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ வந்து நார்மலாக நம்ம சாதம் அதிகமாக சாப்பிட்டு பொரியல் கொஞ்சமாக சாப்பிட்றதுல எந்த ஒரு பயனும் கிடையாது. நம்ம சாதத்தை விட பொரியலை அதிகமாக சாப்பிட்ணுங்க. முக்கியமாக வந்து வேக வைத்த காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பச்சை காய்கறிகளில் இந்த கொத்தவரங்காயும் ஒன்று. இந்த ஒரு கொத்தவரங்காய் சாப்பிட்டனால ஒரு நல்ல ஒரு வயிறு நிறைந்த ஒரு உணர்வு ஏற்படுத்தி நம்மளுடைய உடல் எடை மாற்றத்தில் கண்டிப்பாக வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா இதய ஆரோக்கியம்ங்க. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் கொத்தவரங்காய் உதவுது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு எனப்படக்கூடிய அந்த எல்டிஎல் அளவை குறைக்க உதவுது. அதே நேரத்தில் இரத்த நாளங்களிலும் கொழுப்பு சேர்வதை தடுப்பதனால இதய நோய் அபாயம் குறைகிறது. அதில் எண்ணெய் அதிக உப்பு இல்லாமல் சமைத்த கொத்தவரங்காய் இதயத்திற்கு ஏற்ற உணவாக இருக்குது. ஸோ நான் சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய உணவுலையும் சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, எண்ணெயை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எண்ணெய் பயன்படுத்துறதுனால தான் மோஸ்ட்டாக நமக்கு உடல் எடை அதிகரிப்பும் எல்டிஎல் அப்படின்னு கூடிய அந்த கெட்ட கொழுப்பும் அதிகமாகுது. அதனால் அதை குறைக்கணும் டெஃபினட்டாக. அப்படின்னா நீங்கள் காய்கறிகளை உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க, வேக வைத்த காய்கறிகளை சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் எலும்புகளுடைய வலிமையை மேம்படுத்துது. வளர்ந்து வரும் குழந்தைகள், நடுத்தர வயதினர் மற்றும் முதியவர்கள் அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. குறிப்பாக எலும்பு பலவீனம், மூட்டு வலி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் கொத்தவரங்காயை அடிக்கடி உணவில் சேர்ப்பதனால எலும்பு வந்து உறுதி மேம்படும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் இல்லாமலும் எலும்பு மஜ்ஜை ஆரோக்கியமாகவும் இருக்கவும். ஸோ வந்து பெரியவர்கள், அதாவது மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த பாதிப்பு அப்படின்றது அதிகபட்சமாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சு, நம்ம கீழே விழுந்துட்டோம், இல்லை வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்படின்னா வந்து எலும்பு ஏதாவது பாதிக்கப்பட்டால் கூட எலும்பு சீக்கிரமாக வந்து சேரணும் அப்படின்னா ஒரு சில கால்சியம் நிறைந்த உணவுகளை தினமும் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகமாக பால் குடிக்கணும், சிக்கன் அதிகமாக சாப்பிட்டுக்கணும். ஸோ அதனால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி தான் ஸோ உங்களுடைய எலும்புகள் அப்படின்றது நம்ம எப்போதுமே ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கணும். சின்ன வயசுலேருந்தே உறுதியாக இருக்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். அதனால் எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பிடலாம். மூட்டு வலி, பலவீனம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொத்தவரங்காய் ஒரு பாதுகாப்பான மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறி ஆகும். இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் அமிலம் போன்றவை கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய இரத்த சோகையை தடுக்க உதவுது. ஸோ குழந்தையின் வளர்ச்சிக்கும் தாயின் உடல் வலிமைக்கும் இது உதவுது. ஆனால் கர்ப்பிணிகள் கொத்தவரங்காயை நன்றாக சமைத்து அளவோடு சாப்பிட்றது நல்லது. ஸோ கர்ப்ப காலத்தில் எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கக்கூடாதுன்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு நீங்கள் எதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, எதெல்லாம் சாப்பிடலாம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த ஒரு கொத்தவரங்காய் அப்படின்றது வந்து அவ்வளோ ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்குது. உடலில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை கட்டுப்பாடு, செரிமானம், எடை மேலாண்மை, இதய நலம், எலும்பு வலிமை மற்றும் பெண்களுடைய ஆரோக்கியம் ஆகியவற்றுக்கு ஒரே நேரத்தில் உதவக்கூடிய ஒரு முழுமையான உணவுங்க. சரியான முறையில் அளவோடு தொடர்ச்சியாக கொத்தவரங்காயை உணவில் சேர்த்து கொண்டா மருத்துவர்கள் இல்லாமலேயே பல உடல் பிரச்சனைகளை தடுக்க முடியும். அதாவது அனைத்து பிரச்சனைகளும் இல்லை, அடிக்கடி நமக்கு வரக்கூடிய ஒரு சில பாதிப்புகள்லேருந்து பாதுகாக்க உடலுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்களுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். ஒன்றும் இல்லைங்க, கொத்தவரங்காயை சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வேக வைத்து எடுத்துக்கிட்டு நம்ம நார்மலாக அனைத்து பொரியலும் செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கடலக்காய் கொட்டை, அதாவது நிலக்கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்க்கடலையை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். ஸோ எப்போதுமே வந்து பொரியல் செய்யும்போது இந்த மாதிரி வந்து நம்ம கிரவுண்ட்நட் ஆட் பண்ணுறது, இல்லைனா வந்து தேங்காய், பருப்பு, ஒரு சிலர் பருப்பு போட்டு கொத்தவரங்காய் பொரியல் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது புரோட்டீன் அதுலேருந்து கிடைக்குது. ஸோ வந்து நிலக்கடலையிலேருந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதனால் ஆரோக்கியமான காய்கறிகளில் கொத்தவரங்காயும் ஒன்று. கொத்தவரங்காயை உணவில் சேர்த்துக்கோங்க. இது போன்ற நிறைய அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.